ஹாய். சில பாட்டு வந்து கேட்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து பாடி பார்த்தா கொஞ்சம் கஷ்டம். தெய்வ வாக்கு அப்படின்னு ஒரு படத்துல இருந்து மியூசிக் டைரக்டர் வந்து இளையராஜா சார் கூட ஜானகி மேம் பாடியிருக்காங்க. இந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் லைன் வந்து வள்ளி வள்ளி என வந்தான். இந்த பாட்டு காலையில் கேட்டுட்டு இருந்தேன். அதாவது லா லா லா, இந்த மூணு லா லா லா, இந்த மூணு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு நம்ம கரெக்டாக எங்கெங்கே அந்த எழுத்தை சொல்லி பாடணுமோ கரெக்டாக பாடினா கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் பாடுறேன். இப்போ வந்து நான் சும்மா எனக்கு வந்து எந்த லா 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 வருதோ நான் பாடுறேன், கேளுங்க எப்படி இருக்குங்க. எழுத்து வழக்கில் எப்படி பாடணுமோ அது மாதிரி பாடி காமிக்கிறேன். இது நல்லா இருக்கு, நீங்கள் சொல்லுங்கள். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான், வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் முல்லைக்கரம் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம்தான். அம்மா பேச்சு வழக்கில் எப்படி பேசுவோமோ அது மாதிரி பாடி காமிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த பாட்டில் எப்படி பாடணுமோ எழுத்து வழக்கில் நான் பாடுறேன். எது நல்லா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான், வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் முல்லைக்கரம் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம்தான். இப்போ சரணம் பாரு. சொல்லால் சொல்லாதது காதல் சுகம் சொல்லில் நில்லாதது. ஃபீமேல் ட்ராக்கு. கண்ணால் உண்டானது கைகள் தொட இந்நாள் ஒன்றானது. மேல் ட்ராக்கு. வண்ணப்பூ வஞ்சிப்பூ வாய் வெடித்த வாசப்பூ அன்பு தேன் இன்பு தேன் கொட்டுமா. ஃபீமேல் ட்ராக்கு. இந்த பூ சின்ன பூ கன்னி போகும் கன்னிப்பூ வண்டுதான் வந்துதான் தட்டுமா. மேல் ட்ராக். என்னை மீண்டும் கொஞ்சம் தூண்டும் நாணல் என்ன தேகம் தன்னில் நாணம் என்னம்மா. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான். இடையில ஒரு லைன் வரும், அதை விட்டு நான் அடுத்து பாடுறேன். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான். இப்படி பாடுறதுக்கும் வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலம்தான். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது நம்ம பொறுமையாக கேட்டு அந்த நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு இல்லு இள்ளு இழு லா லா ழா இதெல்லாம் கரெக்டாக எங்கெங்கே வரணுமோ பார்த்து பாடினாவே பாட்டு நல்லாயிருக்கும்.